ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என் பேர் பார்த்திங்கன்னா மஞ்சுளா தான். நான் வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் ஃபேமிலியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வாட்ச்மேனாக வேலை பார்த்துட்டு இருந்தார். குடும்ப சூழ்நிலை காரணமாக வந்து வருமானம் பத்தாததுனால நானுமே வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அப்படிங்கிறதுனால நானுமே வேலைக்கு போக ஆரம்பித்தேன். ஏன்னா பிள்ளைங்க, அதுக்கப்புறம் வந்து என்னோடய தங்கச்சியும் வந்து என் கூட தான் இருந்தாள். ஏன்னா அவள் வந்து அம்மாவும் அப்பாவும் ஊரில் இருந்தாங்க. இவள் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறதுனால வேறு வழி இல்லாதனால வந்து அவங்க இருந்தாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து எங்கள் வேலை போயிட்டுருந்தேன். எனக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால் சரி ஒரு ஒன் வீக் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறம் வேலைக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா ஒழுங்காக சாப்பிடாதனால வேலைக்கு என்னால் வந்து ஒழுங்காக போக முடியல. அதனால் வந்து அவங்களே முதலாளியே சொன்னார், இது மாதிரி நல்லா தெம்பாக இருந்தாதாம்மா வேலை பார்க்க முடியும், நீ வந்து வேலை பார், நான் வந்து உன்கிட்ட சொல்கிறது என்னென்னா ஒரு வாரம் வந்து லீவ் எடுத்துக்கோ, லீவ் எடுத்துகிட்டு வேலையை பாரும்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரின்னு சொல்லிவிட்டு நானும் ஓகே நம்ம லீவ் எடுத்துகிட்டே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து முடிவு எடுத்துகிட்டு தான் சரி அதுக்கப்புறம் லீவில் வீட்டில் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் கூட கேட்டார், எல்லாம் ஹாஸ்பிட்டல் போவோமா, நான் வேணால் லீவ் போட்டு அழைச்சிட்டு போகிறேன் அப்படி இப்படின்னாரு. நான் சொன்னேன், அதெல்லாம் வேண்டாங்க, எப்போ பார்த்தாலும் முடியலை இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, ஒன்றும் செய்ய முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்ப்போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே அவர் சொன்னார், இது மாதிரி வந்து சரிம்மா அதெல்லாம் ஓகே தான், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இருந்தாலும் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் யோசித்து தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால கொஞ்சம் வந்து எதாக இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து இது பண்ணுவோம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து மெனக்கெட்டு இது பண்ணோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் வந்து எனக்கு ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு ஓரளவு இதாக தான் இருந்துச்சு. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து என்ன ஆச்சுன்னா, சரி ஓகே எந்த இதுவுமே வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஏன்னா ஓடிக்கிட்டே இருக்கிறோம், திடீர்னு நமக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சா நல்லாயிருக்கும்ல, அதே மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் இப்போ ரெண்டு வருஷமாக வேலைக்கு போயிட்டுருக்கேன், லீவே போட்டது கிடையாது. ஞாயிற்றுக்கிழம கூட, ஏன்னா அதில் ஒரு சம்பளம் கிடைக்கும், ஒரு டபுள் சம்பளம் கிடைக்குங்கிறதுனால அன்றைக்கி கூட வேலைக்கு போவேன். ஏன்னா அன்றைக்கி ஏன் வேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிறோம், அன்றைக்கி ஒரு டபுள் சம்பளம்னா ஒரு நாளைக்கு ஐநூறுரூவானா ஆயரூபா கிடைக்கிதே அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அப்படியெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு என்னால் வந்து இது பண்ண முடியுது அப்படிங்கலாம். எனக்கு அதுவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. போகிற விஷயத்த நோக்கி நம்ம ஒரு சில விஷயங்களை நோக்கி போகிறப்போ அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான த டைமுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருக்கிறப்போ அதையும் இதையும் வந்து நம்ம வந்து போட்டு குழப்பி எதையும் நம்ம இது பண்ணிக்க தேவையில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து கரெக்டான வேலை நம்ம பண்ணோன்னாலே வந்து ஒரு ஓரளவு நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சமாளிக்கிறதுக்கான காரணங்களுங்கிறது நமக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பித்தோடன தான் எனக்கு சரி ஓகே, நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நோக்கி நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போயிட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதாக இருந்துச்சு. சரி பார்ப்போம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அது சில விஷயங்களை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் வந்து ஒரு சில முடிவுகளும் வாழ்க்கையில் தைரியமாக எடுக்கிறதுக்கான.